இன்றைக்கி வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணிக்கலாம். இது பெரிய சைஸ் கத்திரிக்காய். நீங்கள் சின்ன சைஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பெரிய சைஸ் கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். நாலாக கட் பண்ணிவிட்டு நடுவில் 2 கோடு போட்டுக்கிட்டேன். பூச்சி இருக்கா என்னன்னு பார்த்துக்கோங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் கூட சைட் டிஷ் நல்லா இருக்கும். இது மாதிரி சின்னதாக இருந்தால் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேலே 4 கீரல் போட்டு கீழே ஒரு கீரல் போட்டுக்கோங்க. இது பெரிய சைஸ் கத்திரிக்காய். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி கட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒன்று கட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் 2 கோடு, அந்த பக்கம் 2 கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கலாம். நான் இங்கே அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 50% வதங்கினா போதும் கத்திரிக்காய். அந்த அளவு வதக்கிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் போட்டு கலர் மாறுற வரையும் வதக்கிக்கணும். நல்லா இப்படி கலரி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 50% வெந்து வந்துடும் வதங்கத்துலேயே. நீங்கள் இதே மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது மாதிரி வதக்கி செய்யும்போது குழம்புல கத்திரிக்காய் உடையாமல் வரும். பாருங்கள், இப்போ இதே எண்ணெயிலேயே நம்ம தாளிச்சிக்கலாம்.
இது பூண்டு ஒரு 8 பூண்டு எடுத்துக்கிட்டேன். இஞ்சி ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, வெங்காயம் 1, தக்காளி 1, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு வதக்கி அரைக்க போகிறோம் மிக்சியில். இது மாதிரி எல்லாம் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். என் சமையல் எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற சமையல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சிம்மில் வச்சு சூடு ஏற்றிக்கோங்க. நிறைய ஹை ஃப்ளேமில் வச்சா கடாயெல்லாம் தீஞ்சிரும். அதனால் நான் சிம்மில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். காரக்குழம்புக்கு வெந்தயம் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். புளி சேர்க்குற இடத்துல கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 8 பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். எல்லாமே வதக்கிக்கலாம் 5 நிமிஷம். வெங்காயம் பூண்டு ஒரு 50% வதங்கினா போதும். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு 2 பரட்டு பரட்டிக்கலாம். உடையாமல் இப்படி மெதுவாக பரட்டிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படி வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே கலந்தது இது. இது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாத்தூள் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் அரைச்சி போடுற மிளகாத்தூள் இது.
அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படி எண்ணெயில் சூடாகட்டும் மிளகாத்தூள். இப்போ மிளகாத்தூள் நெடியெல்லாம் போயிடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, கலரி விட்டுக்கலாம். நல்லா இறங்கி வந்திருக்கு பாருங்கள் கத்திரிக்காயில். இந்த டைமில் கரைச்சி வச்ச புளியை ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி கரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இங்கே வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்சியும் கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஹை ஃப்ளேமில் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா உடையாமல் அழுக்காக கலரி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான உப்பு. நல்லா கொதி வரட்டும். மூடி போட்டு கொதிக்க விடுங்க. மூடி போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். அழுக்காக இருக்குது, ஒன்று கூட உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி கத்திரிக்காவை எண்ணெயில் முதல்ல வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னொரு கொதி கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.